இருக்கணும்னே ஸ்டார்ட் பண்ணுது.
இப்போ வந்து எங்கள் வீட்டில் பல்லாங்குழி விளாட்றாங்க. வாங்க யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எங்கள் அம்மா வந்து வேகமாக வேகமாக விளாட்றாங்க. பாரா, யார் தான் ஜெயிப்பாங்கன்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. எங்கள் அம்மா ரெண்டாவது கட்டத்தை எடுக்கிறாங்க. நாலு முத்தும் வந்தால் எடுத்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு நாலு சேர்ந்துருக்கு, அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க அவங்க பாக்ஸில். ஒரு முத்து தான் எங்கள் அம்மாவுக்கு கிடச்சிச்சு. பார்ப்போம் ஆப்போசிட் டீம்காரவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
எடுத்துட்டேன்.
நாலு முத்து வந்திருக்கு, எடுத்து வச்சுக்கோங்க. நாலு முத்து, நாலு முத்து வந்திருக்கு, எடுத்துக்கோங்க. இப்போ எங்கள் அம்மாவா இல்லை கவிப்பிரியாவான்னு பார்ப்போம். ஒரு முத்து தான் இவங்களுக்கும் கிடச்சிருக்கு. நீங்கள் விளையாடுங்க. ஏய், எங்கள் அம்மாவுக்கு மூணு முத்து கிடச்சிருக்கு.
இதே எடுத்தாலும் முத்து கிடைக்கும்ல.
ம், நிறைய முத்து வந்திருக்கு. ம், யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். பார்ப்போம் யாருக்கு முத்து அதிகமாக வந்திருக்கோ அவங்க வின் பண்ண பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதுலேருந்து இந்த குழி வரைக்கும் எங்கள் அம்மாவோட குழி, அந்த ஏழு குழி இவங்க ஆப்போசிட் குழியோடது. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ஒரு குழி காலியாக இருக்குது, எங்கள் அம்மா கிட்ட தான் இருக்குது. அவங்களுக்கு முத்து இல்லைன்னா இந்த மாதிரி பேப்பர் இந்த மாதிரி வச்சுட்டோம்னா அந்த குழியில் விளையாட மாட்டாங்க. ஒரு முத்து தான் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. யோசிக்கிறாங்க எந்த காயை எடுக்கலான்னு பார்க்குறாங்க, விளாட்றாங்க. பார்ப்போம், ஒன்றுமே கிடைக்கல. இவங்க எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ நாலு முத்து வந்திருக்கு, எடுத்து வச்சுக்கோங்க. நாலு முத்து எங்கள் அம்மா கிடச்சிருக்கு. இவங்களுக்கு பாருங்கள், நாலு நாளாக கிடைக்கிது, நிறைய முத்து கிடைக்கிது எங்கள் அம்மானால. எத்தனை நாலு முத்து கிடச்சிருக்கு பாருங்க.
இது மூணையும் தூக்கி போடு.
அடேங்கப்பா, அள்ளிட்டாங்க பணமலைய. நாலு முத்து கிடச்சிருக்கு. ஒரு முத்து தான் கிடச்சிருக்கு. நாலு முத்து கிடச்சிருக்கு.
நீ தான் விளையாடணும்.
ம் எங்கள் அம்மாவுக்கு மூணு. தோத்துட்டாங்க ஆப்போசிட் டீமு. பார்ப்போம் இவங்களுக்கு எவ்வளோ. I think அவங்களுக்கு நிறைய நிறைய பாண்டி கிடச்சிருக்கு. பார்ப்போம். பாவம் எங்கள் அம்மாவுக்கு தான் ஒரு இது.
யாரும் விளையாடணும்?
இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு குழி அவுட் ஆயிடுச்சு. ஆப்போசிட் டீம் தான் ஜெயிச்சாக்காங்க. ஐ, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு எடுத்து வை. அடுத்து எங்கள் அம்மா விளையாட போகிறாங்க. ஆப்போசிட் டீமுக்கே வாய்ப்பை கொடுக்குறாங்க.
அதில் போட கலா.
எப்படி கலக்கிறது?
இல்லை, உங்கள் அம்மா தானே இதை தூக்கி இங்கே போட்டுச்சு.
அம்மாவா போட்டுச்சு?
ம்,
இங்கே தானே போட்ட?
ம், இங்கே தான் போட்டேன்.
தெரியல எங்கே போடு.
ஐ, ரெண்டு முத்து எடுத்திருக்காங்க.
ஐயோ, அம்மா குச்சி கொடுத்துட்டேனே.
ஓ,
எங்கள் அம்மா தான் அதிக முத்து வச்சுருக்காங்க.
நீ தான் விளையாடணும்.
அடுத்து நாலு முத்து வந்தால் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு முத்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நாலு முத்து வந்திருக்கு, எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து
உனக்கு தான்.
இதை எடுத்து இப்படி செய்யணும்ல, தெரியாதனால தான் சொல்லித்தரேன், இல்லாட்டி இதை சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ அம்மா அம்மாவாக இருக்க போனாலும் அம்மாவானால சொல்லித்தருது, இல்லாட்டி வேறத்தவங்க சொல்லித்தர மாட்டாங்க.
ம்
முத்து உனக்கு தான். யார் ஜெயிச்சான்னு பார்ப்போம்.
நான் தான் விளாடு.
அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழி அவுட்டு.
நீ தான் விளையாடணும்.
யோசிக்கிறாங்க, யோசிக்க விடணும் டீமை. ம் இந்த இதை எடுத்துருந்தா கூட கிடச்சிருக்கும்.
கிடைக்காது.
நாலு முத்து வந்திருக்கு, எடுத்து வச்சுக்கோங்க. நாலு முத்து. இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க இந்த வாட்டி. நாலு முத்து எடுத்து வைங்க. நாலு முத்து. கவி யோசிக்கிறாங்க எந்த காயை நகர்த்தலான்னு. இந்த பல்லாங்குழி பார்த்தீங்கன்னா நூறு வருஷ பழமையான பல்லாங்குழி. மூணு முத்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த மூணு முத்து எடுத்தால் நாலு முத்து கிடைக்கும். நான் நாலு முத்து.
ம்.
ம்
விவரமாக இருக்கே. இதை எடுத்து போட்டு இதை எடுத்துருந்தா என்ன?
எங்கள் அம்மா அந்த நிறைய இருக்கிற முத்தை கலைச்சிட்டாங்க. ஏன்னா ஆப்போசிட் டீம் வந்து கலைச்சி விட்ருவாங்கன்னு. நாலு முத்து வந்திருக்கு. ம் மூணு முத்து எடுத்து வச்சுக்கோ. மூணு முத்து எடுத்து வச்சுக்கோ.
அது எனக்கு தான் வரணும், வரட்டும்.
மூ மூணு முத்து எடுக்காம விட்டுட்டா?
அது எனக்கு தான் வரும்.
சரி, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஏய், ஒரு முத்து இங்கே வரணும் எனக்கு. என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறியா?
ஒரு முத்தை கொடுத்துரு.
வச்சுட்டேன்.
அது வர்றதுக்காகவே நான் மூணு முத்து எடுக்கிறேன்.
டீம் வந்து சண்டை போடுறாங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு. பாவம் எங்கள் அம்மா வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க.
யார்
நாலு முத்து வந்திருக்கு, எடுத்துக்கோங்க. டீம் வந்து யோசிக்கிறாங்க எதை விளாட்லான்னு. எடுத்துட்டாங்க. அம்மா இம்புட்டு முத்து கிடச்சிருக்கு எங்கள் அம்மாவுக்கு. யோசிக்கிறாங்க.
எப்படி விளையாடணும்னு தெரில.
இந்த காலத்துல இருந்தாலும் முத்து கிடைக்கும்.
ம்
ஆமாம்,
இது காய்ச்சல்னா முத்து சேரும்ல,
இங்கே இருக்க வாப்பா.
அதை எடுத்து விளாடு.
சொல்லித்தரக்கூடாது டீமு அடுத்த டீமுக்கு. நாலு முத்து வந்திருக்கு, எடுங்கப்பா. நாலு முத்து வந்திருக்கு, எடுக்கலையா?
அவ்வளோதானே?
நீ தான் விளாடணும்.
எனக்கு ரெண்டு முத்து வந்திருக்கு.
இன்னும் உனக்கு தான் வரும், வச்சுக்கோ.
யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம்.
நானா?
ஆப்போசிட் டீம் வந்து ரெண்டு குழி கட் ஆயிடுச்சு. வாவ்,
இது எவ்வளோ இருந்துச்சு?
ம்.
ஆமாம், அவ்வளோதான்.
நேர்மையாக விளாட்றாங்க. முத்து ஒன்று எக்ஸ்ட்ரா விழுந்தா கூட கொடுத்துட்றாங்க. நாலு முத்து வந்திருக்கு. அவங்க தோத்துட்டாங்க ஆப்போசிட் டீமு. அதனால் எல்லா முத்தும் எங்கள் அம்மாவுக்கு தான். மூணு குழி அவுட் ஆயிட்டாங்க அவங்க.
இப்போ யார், நானா?
ஏ நீ தானே விளாண்டா?
ஆ.
ஏ அதை எடுத்து விளாடு. பாண்டி வைக்கிறேன்.
சொல்லித்தரக்கூடாது ஆப்போசிட் டீமுக்கு.
முத்து சேரும்ல, என்ன விளாட்ற?
முத்து சேருதோ இல்லையே, எங்கள் அம்மாவுக்கு முத்து சேரத்துக்காக எடுக்க சொல்லியிருக்காங்க.
ம், இந்த பாண்டி கிடைக்கிறதா அதை எடுத்து விளாடுங்க.
என்னதான் இருந்தாலும் பிள்ளை ஜெயிக்கணும்னு அவங்க சொல்லித்தராங்க. பிரகாஷ்ராஜ் மாதிரி.
யார் ஜெயிச்சான்னு பார்ப்போம்.
எப்போதும் சாயங்காலம் விளாண்டுக்கலாம், கடைக்கு போகணும்.
ஆப்போசிட் டீம் யோசிக்கிறாங்க.
ம் போ விழுந்துருச்சு. இதில் இங்கே போட்டுட்டேன். இது ஏற்கனவே நான் நாலு எடுத்துக்கிறேன்.
Super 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 super.
அவ்வளோதான், முத்து இல்லை.
எல்லாமே இப்போ அவங்க ஆப்போசிட் டீமுக்கு தான். பார்ப்போம் யார் தோக்க போகிறாங்க யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு விரைவில் பார்க்கலாம். இன்னும் இது ரெண்டு இந்த மூணையும் தோக்கடிச்சிட்டா ஜெயிச்சிடலாம்.
இதான் விளையாடணும்,
நீ விளாடு.
இதான் விளையாடணும்.
வாவ், இன்னும் ஒரே ஒரு இதுதான் இருக்குது இவங்களுக்கு. இதுவும் அந்த குழி காலி ஆயிடுச்சுன்னா தோத்துட்டாங்க.
ம் ம்
இன்னும் ஒரு முத்து இருக்கா?
ஒன்று எடுத்து வச்சு
இந்த நாலு முத்தை எடுத்து வச்சுக்கணும்.
நீ தான் விளையாடணும்.
ஆ ஆ இதை தூக்கி போட்டு எடுக்கலாம், இதை தூக்கி போட்டு அதை எடுத்துக்கலாம்.
இங்கே தானே போயிருக்கணும். அங்கே ஒன்று போட்டுருணும். இல்லை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருணும்.
ஆ
அப்பாவுக்கு
ஆ இப்போ வந்து ஏன் அது எங்களுக்கு.
இந்த நீ நகர்த்தணும். அதான் இது உங்களுக்கு.
ஆ எல்லாமே உங்களுக்கு. பார்ப்போம் உங்களுக்கு இன்னைக்கு எத்தனை குழி வந்திருக்குன்னு எக்ஸ்ட்ரா. ம் எப்படியோ மூணு குழிக்கு சம்பாரிச்சிட்டிங்க, பரவாயில்ல.
நான் விளையாடணும்.
இந்த மூணும் காலி ஆயிடுச்சுன்னா தோத்துட்டீங்க.
இது அள்ளலாம்னு பார்த்தா முடியல, ஒரு முத்து தான் கிடைக்கிது.
அள்ளிட்டாங்க. இந்த வாட்டி அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்
ம் தப்பு, ஒரு முத்தை எடுத்துக்கணும்.
இப்படி தானே இருந்துச்சு. இதை ஒரு முத்தை எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். ஒரு ஆட்டம் இல்லை. பண்ணுப்பா.
ம், இதுலயே ஒன்று கம்மியாக இருக்குப்பா.
இப்போ ஒரு குழி ஒரு குழி எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சிருக்காங்க.
இதுலயே கம்மியாக போட்டிருப்ப. ஆ, அப்பா நீ தானே விளையாண்ட?
நீ விளாடு.
இப்போ ஒரு குழி எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சிட்டாங்க.
ஆஹா, நீ தான் விளையாடணும்.
நான் தான் விளாடணுமா?
நீ தான் விளையாடணும். ம்.